எங்களுடைய யாழ்ப்பாணத்து தோசையும் இடி சம்பலும் யாருக்குத்தான் பிடிக்காது? வாங்க பார்க்கலாம்.
வணக்கம், இது ரத்னம் கிச்சன் என்டர்டைன்மெண்ட். நான் உங்கள் கரண். இன்றைக்கு வந்து எங்களோட யாழ்ப்பாணத்து அருமையான தோசை செய்து காமிக்க போகிறேன். அதோட இடி சம்பல். ஊரில் வந்து உரல்ல அடிக்கிறது, இங்கே வந்து உரல் இல்லைன்னுட்ட அதால் வந்து நான் கல்லில் தான் அடிக்க போகிறேன். அதை வந்து உங்களுக்கு வடிவாக காமிக்கிறேன். அதோட வந்து தோசைக்கு வந்து நான் வந்து ஒரு ஒரு கப், அதாவது கப்புன்னு சொன்னால் ஒரு பேணி உளுந்து வந்து நல்லா நாலு நேரம் கழுவிட்டு அதுக்குள்ளே வந்து சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி வெந்தயம் போட்டு நாலு மணி நேரம் ஊற வச்சிருக்கிறேன். அப்போ ஊற வச்சுட்டு அதை எடுத்து தான் அரைச்சி செய்ய போகிறேன். அதோட வந்து சூப்பரான சம்பளம், இடி சம்பளம் சேர்த்து செய்கிறேன். வாங்கோ எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அவ்வளோத்துக்கு அருமையாக இருக்கும். அந்த பதம் சரியாக இருந்துன்னு சொன்னால் புளிச்சு வந்து, நாங்களும் இப்போ வெளிநாட்டில் இருக்கிறதுனால வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் எல்லாத்தையும் செய்து போட்டு வந்து ஓவனுக்குள்ளே வைக்க போகிறேன். ஓவனுக்குள்ளே வச்சுட்டு லைட்டை மட்டும் போட்டு விட்டா ஒரு அஞ்சு மணி நேரம் லைட்டை போட்டுவிட்டு நிப்பாட்டி விட்டா அடுத்த நாளைக்கு வந்து புளிச்சு போய் கணக்காக இருக்கும். இது வெளிநாட்டில் குளிரில் இருக்கிறதுக்காக சொல்கிறேன். ஊரில் என்ன சொன்னால் அது தானாக புளிச்சிருந்தானே. வாங்கோ எப்படி செய்யலாம்னு பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த உளுந்து வந்து பாருங்க நல்லா ஊறிடுச்சு, வெந்தயமும் சேர்ந்து ஊறி வந்துருச்சு. இப்போ இதை அரைச்சி எடுக்க போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பேணியால் தான் இந்த பேணியால் தான் ஒரு கப் பச்சை மாவு கோதுமை மாவு, ரெண்டு கப் வந்து அவிச்ச கோதுமை மாவு, இதைத்தான் போட்டு இப்போ செய்ய போகிறேன். இனி குழச்சி எடுக்கணும். வாங்க முதல் உளுந்தை வந்து நல்ல நைஸாக அரைச்சி கொண்டு வந்துடுவோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வந்து உளுந்து வந்து நல்ல பட்டு போல் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த மாவோட சேர்த்து கிளற வேண்டியதுதான். நான் வந்து அந்த உளுந்து ஊற வச்ச தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியை விட்டு தான் அரைச்சேன் நான். இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, இதோட வந்து மிக்ஸ் பண்ணி இப்போ குழைக்கேக்கில் வந்து அதை விட்டு அப்புறம் செய்யணும். முதல் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக முதல் குழைச்செடுப்போம். குழைச்செடுத்து போட்டு எல்லாத்தையும் குழைச்ச அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ வந்து இதில் வந்து நான் நான் குழைக்கும் போதே தேவையான அளவு உப்பு போடுறேன். நான் அந்த சின்ன கரண்டியால் ரெண்டு கரண்டி உப்பு போடுறேன். அப்புறம் வந்து நாளைக்கு புளிக்க வைக்க வச்சுட்டு அப்புறம் எடுக்கைக்கில் வந்து உப்பு பார்த்து உப்பு உப்பு தேவையான சொன்னால் அப்புறம் போடலாம். இப்போ வாங்க குழைச்செடுப்போம். கையை வடிவாக கழுவிட்டு கையால் தான் குழைச்சி எடுக்கணும். அப்போ தான் கையால் க குழைக்கும் போது தான் பதமாக வரும், அதே நேரத்தில் புளிச்சும் பெறும். அதனால் வந்து கையால் வடிவாக குழைப்போம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வடிவாக அடித்து குழைக்கணும். ஒரு பத்து நிமிஷம் குழைச்சிங்கன்னா தான் மாவு வந்து உளுந்தும் மாவும் சேர்ந்து நல்லா பதமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பதத்தில் இருக்கணும். தண்ணி தேவைன்னு சொன்னால் நாளைக்கு பார்த்து விடலாம். இன்றைக்கு வந்து இப்போ நீங்கள் கையில் எடுத்தால் இப்படி இப்படி வடிகிற மாதிரி இருக்கணும். இப்போ வந்து பத்து நிமிஷம் குழச்சி போட்டு நான் மேலே ஒரு மூடி போட்டு மூடிட்டு, இங்கே வந்து குளிர் நாடுன்றதுனால நான் ஓவனை வந்து ஓவனில் லைட்டை மட்டும் போட்டுட்டு ஓவனுக்குள்ளே வச்சு விட்டால் அந்த ஓவன் லைட்டோட சூட்டில் வந்து இது வந்து பொங்கி வரும். இல்லைன்னு சொன்னால் ஹீட்டருக்கு பக்கத்தில் மூடிய வடிவா மூடி போட்டு வச்சு விட்டிங்கன்னு சொன்னால் அதுலேயும் ஏண்டா குளிர் நாடு தானே, சாதாரண இடங்களில் வந்து பிரச்சனை இல்லை, வெயில் நாடுகளில் பிரச்சனை இல்லை, சும்மா வெளியிலே வைக்கலாம். குளிர் நாடுடைய இப்படி தான் செய்ய வேணும். எல்லாத்தையும் செய்து போட்டு காமிக்கிறேனே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நல்லா குழச்சி எடுத்துட்டேன். இப்போ வந்து இதுக்கு மேலே வந்து ஒரு துணி, சுத்தமான அந்த துணியை வந்து இப்படி மேலே போட்டுட்டு இந்த மாதிரி போட்டால் இதுக்கு மேலே வந்து அப்புறம் வந்து இந்த மூடியை வந்து நல்லா அழுத்தி மூடி விட்டால் காற்று போகாது, சீக்கிரமாக பிடிச்சிரும். நான் என்ன செய்வேன்னு சொன்னால் இப்படியே இப்படி எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இந்த ஓவனில் வந்து ஓவனுக்குள்ளே வைக்க போகிறோம். ஓவனில் வச்சு விட்டால் அப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்று அரைச்சி வச்சதெல்லாம் தோசைக்கு நான் ஓவனில் வச்சதுனால வந்து இந்த ஓவனோட லைட் சூட்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்களே பாருங்கோ. இது வந்து வெளி வெளிநாட்டில் வந்து குளிருக்குள்ள உள்ளவைக்கு வந்து ஒரு அருமையான டிப்ஸ் வந்து பாருங்கோ எப்படி பொங்கி வந்திருக்குன்னு சொல்லி. நான் பாதி தான் வச்சு நான் கிட்டத்தட்ட நல்லா பொங்கி வந்துருச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக வச்சு நான் நேற்று வச்சு நான் இப்போ இன்றைக்கு எடுத்து எங்களை விட்டால் இன்றைக்கு மத்தியானம் தோசை. அதோட வந்து இது தோசைக்கு வந்து எங்கள் நாங்கள் வந்து இந்த மாதிரி தான் செய்கிறது. இதில் வந்து வெங்காயம், சின்ன வெங்காயம். அப்போ சின்ன வெங்காயம் இங்கே கிடைக்கிறது சரியான கஷ்டம். அதனால் வந்து சின்ன வெங்காயத்துக்கு பதிலாக இந்த ஃப்ரான்ஸில் வந்து எசலோத்தன்னு சொல்கிறது இந்த வெங்காயம், சின்ன சின்ன வெங்காயத்தின் பவர் தான் இருக்கும். அப்போ அதே இந்த பாருங்க சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கூட போட்டால் நல்லா இருக்கும். அதே மாதிரி கருவேப்பிலையும் வந்து சின்ன சின்ன வெட்டி வச்சுருக்கிறேன். ஒரு ஆறு காஞ்ச மிளகாய் அதையும் வந்து சின்ன சின்னதாக வெட்டி வச்சுருக்கேன். இதோட வந்து பெருஞ்சீரகம் போட்டு இப்போ தாளித்து எடுத்து ஆற வச்சுட்டு இதில் போட்டு கிளறணும். நான் இப்போ இந்த இதில் கிளறிக்கில் வந்து மஞ்சத்தூளும் போட்டு கிளறி எடுப்பேன். என்ன சொன்னால் நாங்கள் வந்து எங்களோட எங்களோட தோசை வந்து மஞ்சள் போட்டு செய்கிற செய்கிறது தானே பெரும்பாலும் எங்களுடைய தெரியும். இப்போ இந்தியாவில் உள்ளவைக்கு வந்து இப்போ எங்களோட தோசைகளை பற்றி இனி தெரிஞ்சு கொள்வார்கள், முதல்ல தெரிஞ்சிருக்கும். அதை இப்போ நான் இதை வந்து தாளித்து எடுக்க போகிறேன். அடித்து போட்டு கிளறிக்கில் காமிக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் கொதிச்சிருச்சு. நான் நல்லெண்ணெய் வந்து பெரிய கரண்டியால் ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம் போடுவோம். போட்டுட்டு இந்த வெட்டி வச்ச வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு கிளறுவோம். இந்த மாதிரி கிளறைக்கில் வந்து இது வந்து ஓரளவு ஆக பொரிஞ்சு வரக்கூடாது, ஒரு பொன்னுரமாக வரைக்கில் எடுத்துட்டா போதும். அப்போ தான் அது அந்த தோசை மாவோட சேர்ந்து நல்ல ஒரு டேஸ்ட்டு தரும். இப்போ இதெல்லாம் கிளறி போட்டு நான் அப்புறம் காமிக்கிறேன் எப்படின்னு சொல்லி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மூன்று நிமிஷம் இதை கிளறி கொண்டு போகணும். கிளறினா இப்போ இந்த பதத்துக்கு வந்துடும். பாருங்க, இது கணக்கான பதம். இப்போ எடுத்து இதை ஆற வச்சுட்டு பிறகு மாவோட சேர்க்கைகளை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தோசைக்கு வந்து சம்பல் தேவை தானே. எங்களோட ஊரில் உரலில் இடிக்கிற சம்பல், இடி சம்பல், அதுதான் செய்ய போகிறேன். என்னோட உரல் இல்லை, அதால் வந்து கல் உரல் இருக்குது, அந்த கையில் அடிக்கிற உரல், அதால் தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருட்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபது காஞ்ச மிளகாய், சித்த மிளகாய் இருபது. நான் வந்து ஒரு இருநூறு கிராம் சின்ன வெங்காயம் இல்லை, சின்ன வெங்காயம் மாதிரி இங்கே வந்து எசலோத்து இருக்குது பிரான்ஸில், அதை தான் வெட்டி வச்சிருக்கிறேன். அதோட வந்து ரெண்டு பூண்டு சின்ன சின்ன வெட்டி இருக்குது, ஒரு துண்டு இஞ்சி. இஞ்சி தேவையாண்டா போடுங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா. ஏண்டா போட்டால் இன்னும் கொஞ்சம் ருசி நல்லா இருக்கும். அதே மாதிரி இது வந்து கடைசியாக போடுறதுக்காக கொஞ்சம் சின்ன வெங்காயம் வந்து வெங்காயம் வெட்டி வச்சிருக்கிறேன் கொஞ்சமாக. அதோட வந்து கருவேப்பிலை, கருவேப்பிலையும் சின்ன சின்ன வெட்டி வச்சிருக்குது. ஒரு மீடியம் சைஸில் ஒரு தேங்காய் திருவி வச்சிருக்கிறேன். இப்போ வந்து வாங்கோ எப்படி தாளித்து எடுக்கணும் எடுத்துட்டு வருவோம். அதோட வந்து இதுக்கு வந்து கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போடுங்கோ, சம்பல் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து தாளித்து வச்ச சட்டி, நல்லெண்ணெய். நான் ஒரு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்றேன். ஊரில் வந்து தேங்காய் எண்ணெயில் செய்கிறது, தேங்காய் எண்ணெயும் செய்யலாம், நல்லெண்ணெயும் செய்யலாம். நான் பெரிய கரண்டியால் ஒரு ரெண்டு கரண்டி நல்லெண்ணெய் விட்டுருக்கிறேன், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து சட்டி கொதிச்சிருச்சு. அதில் வந்து நான் ஒரு அரை கரண்டி பெருஞ்சீரகம், பெருஞ்சீரகம் போட்டால் ஒரு டேஸ்ட்டு நல்லா இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ வந்து முதல்ல வந்து காஞ்ச மிளகாய், சித்த மிளகாயை போடுவோம். ஏன்னு சொன்னால் அது கொஞ்சம் லேசாக வதங்கி வந்தால் தான் இந்த இடி சம்பலுக்கு நல்லா இருக்கும். அதால் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு கொஞ்சம் இப்படி வதக்கி எடுப்போம். ஒரு பாதி வதங்கி வர மற்ற பொருட்களையும் போட்டு எடுக்க அருமையாக இருக்கும். பாருங்க, வந்தால் கலர் மாறுதில்லை. அடுப்பை கொஞ்சம் குறைச்சி விடுவோம், ஏன்னா கருகி போயிடும். இப்போ இந்த கலர் மாறிக்கல வந்து நான் இப்போ வந்து இதுக்கு வந்து இந்த கருவேப்பிலை,
கருவேப்பிலையை போட்டுட்டு லேசாக அப்படி கிளறி போட்டு அப்புறம் வந்து வெட்டி வச்ச இந்த வெங்காயம், பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் போடுவோம். போட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் கிளறினா போதும். ஏன்னு சொன்னால் ஆக வதங்கக்கூடாது. வெங்காயம் வந்து அரைகுறையாக வதங்கி இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இதோட ஒரு நிமிஷம் கிளறி போட்டு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் கொஞ்சம் கிளறி போட்டு நான் இப்போ இந்த கல் உப்பு தான் போட போகிறேன். கல் உப்பு டேஸ்ட்டாக இருக்கும். உங்கள்கிட்ட இருந்தால் போடுங்க, இல்லாட்டி நார்மல் உப்பு போடுங்க. இது போட்டால் கல் உப்பு அளவாக போடணும். ஏன்னு சொன்னால் இது கொஞ்சம் காரம் கூடினது. நான் இந்த அளவு போடுறேன் இப்போதைக்கு. தேவையானு சொன்னால் பிறகு போடலாம். இதை போட்டுட்டு கிளறி போட்டு எடுக்க போகிறேன். அவ்வளவுதான். வெங்காயம் வதங்கிருச்சு. ஆக வதங்கக்கூடாது. இந்த பாருங்க, இந்த பதத்துக்கு எடுத்தா சரி. இப்போ இந்த கல் உப்பையும் போட்டு கிளறி போட்டு எடுத்துருவோம். எடுத்து கொஞ்சம் ஆற வச்சுட்டு பிறகு இடிச்சு எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இதுக்கு வந்து மஞ்சத்தூள் போட்டு நான் சின்ன கரண்டியால் ஒரு கரண்டி மஞ்சத்தூள் போடுறேன். எங்களோட யாழ்ப்பாணத்து தோசை அம்மா செய்து தர்றது. ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு விதமாக செய்வார்கள். நான் இதுக்கு வந்து ஒரு ஒரு கப் உளுந்து ஊற விட்டு எடுத்தது. அதுக்கு வந்து ஒரு கப் பச்சைமா, ரெண்டு கப் அவிச்சமா போட்டு தான் எடுத்தேன் நான். பாருங்க இந்த மாதிரி. இப்போ வந்து இப்போ இதை வந்து நல்லா கிளறி போட்டு இதோட வந்து நான் இந்த பாருங்க வதக்கி வச்ச வெங்காயம், சித்த மிளகாய், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு இதில் கிளறுவோம். அப்போ அது ஒரு டேஸ்ட்டே ஒரு அலாதியாக இருக்கும். ஊரில் அக்கா மேர் அம்மா மேரெல்லாம் எங்களுக்கு இப்படித்தானே செய்வார்கள். எங்களுக்கு வந்து தோசை பெரும்பாலும் புட்டு இடியப்பம் தான் கூட இருக்கும். தோசை எப்போ ஆச்சு தான் செய்வார்கள். அப்போ அவ்வளோத்துக்கு சூப்பராக இருக்கும். அதோட சம்பளம் திரைக்கல அது வேறு மாதிரி இருக்கும். பாருங்கோ இந்த ரேஞ்சில் இருக்கும். இதுக்கு வந்து கொஞ்சம் இப்போ வந்து இறுக்கமாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி விட்டு அதை பதப்படுத்தி எடுப்போம். தண்ணி ஓரளவு பார்த்து விடணும். அதோட வந்து இதெல்லாம் கிளறி போட்டு உப்பு சரியாக இருக்கும்னு பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பாருங்கோ எல்லாம் கணக்காக இப்போ இந்த பதத்தில் குழச்சி எடுக்கணும். இந்த பதத்தில் வரணும். அப்போ நீங்கள் தோசை துடைக்கில் வந்து தோசையும் மொத்தமாக இருக்கும், நல்ல பஞ்சு மாதிரி வரும். இப்போ வந்து தோசையை சுட்டு பார்ப்போம். வாங்கோ தோசை சுடலாம். இப்போ தோசையை சுட்டு பார்க்கலாம். எங்கள்கிட்ட தோசை கல் இல்லை, இதுலேயும் செய்யலாம், அந்த மாதிரி வரும். இப்போ ஒரு கரண்டியை விட்டுட்டு மெது மெதுவாக
ஊரில் வந்து அம்மா, அக்கா, தங்கச்சி மாதிரிலாம் செய்யக்கில் வந்து பார்க்குறதானே. பிறகு இந்த மாதிரி செய்து பார்க்குறது இப்போ நல்லா வந்திருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி சூப்பராக வருது. இனி ஒன்று ஒன்றா செய்து எடுப்போம். நான் இதை வந்து வெந்து வரைக்கில் மற்ற பக்கம் திருப்பிகளை காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கொஞ்சம் தான் இப்படி வெந்து வரைக்கில் வந்து நான் கொஞ்சம் நல்லெண்ணெய் மேலே ஒரு ரவுண்டு அப்படியே விடுவோம். அப்போ தோசை வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா இருக்கும். பாருங்க, தோசை அப்படியே வருங்க, ஒட்டாது. இந்த இந்த சட்டியில் போட்டால் ஒட்டாது, அப்படியே திருப்ப வேண்டியதான். பார்த்தீங்களா, நல்லா கணக்காக அடுப்பை வந்து ஒரு மிதமான சூட்டில் வச்சா தான் உள்ளே எல்லாம் வெந்து அழகாக வரும். ஏன்னு சொன்னால் இது கரண்ட் அடுப்புன்றதுனால நான் பெருசு வந்து நாலு ஆறு நோ நார்மலாக நான் நாலில் விட்டுருக்கிறேன். அப்போ நல்லா அழகாக வெந்து வர்றது கணக்காக இருக்கும். வெந்து வந்தோடனே உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் மற்ற பக்கம் திருப்பி விட்டது தானே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த பதத்துக்கு எடுத்தால் அப்படியே சாப்பிட அந்த மாதிரி இருக்கும். இதோட வந்து சம்பல் செய்துன்னு இருக்கேன், அதையும் சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சம்பல் எடுத்து எடுப்போம். இது வந்து மிளகாய் ஆறிடுச்சு. இப்போ வந்து தனியாக மிளகாயை போட்டு கொஞ்சம் இடித்து போட்டு பிறகு வெங்காயம் எல்லாம் போட்டு கிளறுவோம். முதல் வந்து இந்த மிளகாயை கொஞ்சம் இடித்து எடுப்போம். எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா சொன்னால் நான் இப்போ இந்த மாதிரி வடிவாக மிளகாயை இடிச்சிட்டேன். இப்போ வந்து அந்த தாளித்து வச்ச வெங்காயத்தையும் போட்டு இடித்து போட்டு பிறகு தேங்காய் பூவை போட்டு இடிப்போம். இது வெங்காயம் வந்து ஏற்கனவே வதங்கி இருக்கிறதுனால வந்து லேசாக இடித்து எல்லாம் அந்த மிளகாயும் வெங்காயம் சேர்ற மாதிரி இடித்தா போதும். பிறகு வந்து தேங்காயை போட்டு கிளறுவோம். இப்போ இந்த இந்த பதத்தில் இடிக்கணும். வெங்காயம் வந்து அரை உரையாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து இதோட வந்து தேங்காயை கலப்போம். தேங்காயை கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து இடிப்போம். என்ன சொன்னால் ஊரில் என்ன சொன்னால் உரலில் அடிக்கல வந்து எல்லாத்தையும் போட்டு அடிக்க உரல்ல உலக்கையில் அடிக்க அடிக்க அது கீழே போய் கலந்து வரும். இது உரல்ல அடிக்கிறதானே இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இடிப்போம். எல்லாம் இடித்து போட்டு காமிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, சம்பளம் தான் இடிகள் தானே இடித்து இந்த இந்த மாதிரி நல்லா எல்லாம் சேர்ற மாதிரி இடித்து போட்டு இப்போ வந்து இந்த வெங்காயம், பச்சை வெங்காயம் இதை வந்து அரை குறையாக இடித்து போட்டு எடுக்கணும். அப்போ தான் டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா உள்ளுக்குள்ளேயே அப்படியே குத்தி எடுத்தால் சரி. எல்லாம் எடுத்து போட்டு உங்களுக்கு புறா காமிக்கிறேன். எல்லாம் இப்போ சேர்ற மாதிரி ஒரு குத்து குத்தி எடுத்தால் சரி. வெங்காயம் வந்து அரை குறையாக இடிஞ்சிருந்தால் தான் டேஸ்ட்டு நல்லா இருக்கும்.
தோசை வந்து அந்த மாதிரி அருமையாக வந்துருக்கு. உங்கள்கிட்ட தோசைக்கல் இல்லாட்டிக்கும் இதுலேயும் அருமையான தோசை செய்யலாம். பாருங்க இப்படி வந்திருக்கான்னு சொல்லி. அந்த தோசைன்ற பதம் சரியாக இருந்தால், புளிச்சிருந்தா இந்த மாதிரி சுட்டெடுக்கலாம். இப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே பாருங்க, இங்கே அழகா சூப்பரான தோசை சுட்டெடுத்தாச்சு. சம்பளம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ ரெண்டையும் செய்து போட்டு காமிக்கிறேன். இதுக்கு வந்து நான் ஒவ்வொரு முறையும் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து இப்படி மேலே விடுறேன். அப்போ டேஸ்ட்டு நல்லா இருக்கும், நல்ல ஒரு முறுமுறுப்பு தன்மையும் இருக்கும். எங்களோட ஊர் தோசை வாங்க பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட இடி சம்பல் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக இருக்கும். பாருங்க, அந்த வெங்காயம் வந்து இப்படி அரைகுறையாக இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். நான் இதுக்கு ஒரு பாதி தேசிக்காய் புளிஞ்சு விட்றேன். அப்போ அருமையாக இருக்கும். சில நேரம் வந்து புளியும் போடலாம். நான் இதுக்கு தேசிக்காய் விடுறேன். நீங்கள் புளி போடுறனாலும் போடலாம். போட்டுட்டு இதை வடிவா எல்லாம் சேர்ற மாதிரி கிளறுவோம். கிளறி போட்டு இப்போ தோசையும் சுட்டு எடுத்துட்டு ரெண்டையும் சேர்த்து உங்களுக்கு காமிக்கிறேனே. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அருமையான நல்ல பஞ்சு போல எங்களோட யாழ்ப்பாணத்து தோசையும் இடி சம்பலும் அந்த மாதிரி வந்திருக்குது. எங்கள்கிட்ட வந்து தோசைக்கல் இல்லாட்டிக்கும் இங்கே உள்ள சட்டியில் செய்யக்கலையும் அந்த மாதிரி ஒட்டாமல் நல்ல தோசை வந்து நல்லா புளிச்சு போய் அருமையாக இருக்குது. பதம் கணக்காக இருந்தால் சூப்பராக இருக்கும் தோசை. அதோட எங்களோட இடி சம்பல் பார்க்கவே வாய் ஊறுது. சாப்பிட்டு பார்க்கணும் இல்லை, எப்படி நான் சாப்பிடுவோம். சம்பல் அருமையாக வெங்காயம் எல்லாம் பச்சை வெங்காயம் எல்லாம் வாயில் கடிபடுது, எல்லாம் சேர்ந்து இருக்கல. தோசையோட லெவல் வேறு. உண்மையிலேயே இதை பெருமைக்காக சொல்லல, எங்கட தோசையில் வந்து அது ஒரு வேறு விதமான ஒரு டேஸ்ட். இந்த சம்பலுக்கு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. மீண்டும் இன்னொரு அருமையான வீடியோட உங்களை சந்திப்போம். அப்புறம் என்ன சந்திப்போம். பாய்.